செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM TV நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 4ஆம் தேதி ஜூலை 20, 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் தசமி திதி. இன்றைய தசமி திதி பகல் 12 மணி 13 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு ஏகாதசி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். இரவு 10 மணி 53 நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். கண்டம் நாம் யுகம் பத்ரை கரணம். நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. கிருத்திகையும் ரோகிணியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும்போது சித்தியோகம் ஆகின்ற நாள் முழுவதுமாக 60 நாளிகை சித்தியோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் கிருத்திகை விரதம் என்று போடப்பட்டிருக்கும். ஆகிய கிருத்திகைக்கான விரதம் இருந்து முருகனை ஆராதனை செய்வதற்கு மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. இன்றைய தினத்தில் ஹோமங்கள் செய்வதற்கு, உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷ பரிகாரங்களுக்கான ஹோமங்கள் செய்வதற்கு, சமையல் வேலையை ஆரம்பிப்பதற்கு, செங்கல் சுளைக்கு நெருப்பு வைப்பதற்கு, கடன் கொடுப்பதற்கு, சுரங்கம் வெட்டுவதற்கு போன்ற காரியங்களுக்கு இன்றைய தினம் ஒரு சுப நாளாக இருந்தாலும் இன்றைய தினத்திலே சுப காரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நான் சொல்லப்பட்ட காரியங்கள் மாத்திரம் செய்யலாம், மற்ற காரியங்கள் செய்யக்கூடாது. இன்றைய தினத்திலே கிருத்திகை விரதமாக இருந்தால் விரதம் இருந்து முருகனை ஆராதனை செய்து மாலை நேரத்தில் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு கார்த்திகை பெண்களுக்காக நினைத்து 6 பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். இந்த ஆடி மாதம் வருகின்ற கிருத்திகை மிக மிக விசேஷமானது. பொதுவாக ஒரு மாதத்தில் 2 கிருத்திகை வந்தால் இரண்டாவது கிருத்திகை தான் ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்பட வேண்டும். ஆகவே ஆடி மாதம் கடைசி நாள் அன்று ஆடி 31ஆம் தேதி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருகின்ற கிருத்திகை தான் ஆடி கிருத்திகை. இந்த கிருத்திகை சாதாரண கிருத்திகை இருந்தாலும் இந்த கிருத்திகை அன்று முருகனை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது.
ஆடி மாதம் 5ஆம் தேதி
வருகிறது. அதன் பிறகு துவாதசி திதி வருகிறது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசி திங்கட்கிழமை வருகின்ற ஏகாதசிக்கு யோகினி ஏகாதசி, அதாவது ஒரு யோகம் செய்வதால் எந்த பலன் கிடைக்குமோ அந்த பலனை கிடைக்கக்கூடிய ஏகாதசி என்று பொருள். அந்த ஏகாதசி திதி காலை 9:39 நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு துவாதசி திதி.
திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம், இரவு 9 மணி 7 நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம். அதன் பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம். விருத்தி நாம யுகம், பாலவகரணம், நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. திங்கட்கிழமையும் ரோகிணியும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக, அதாவது இரவு 9 மணி 7 நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்று நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. விருத்தி நாம யோகம், பாலவக்கரணம், நேத்திரம் 1 ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் சுபநாள், எல்லா நல்ல காரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. ஆடி மாதமாக இருப்பதனால் இந்த மாதத்திலே பொதுவாக சுபகாரியங்கள் என்றால் திருமணம் போன்ற காரியங்கள் செய்ய மாட்டார்கள். ஆனால் மற்ற காரியங்கள் செய்யலாம். மாத நிமித்தமாக செய்யக்கூடிய வளைகாப்பு சீமந்தம் செய்யலாம், விஷ்ணு பலி என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்யலாம், பெயர் சூட்டு விழா அதாவது குழந்தைகளுக்கு நாமகரணம் செய்யலாம், விருந்துண்ணலாம், வித்யாரம்பம் படிப்பை தொடங்கலாம். மேலும் நவகிரக சாந்திகள் செய்யலாம், அதாவது தோஷங்கள் என்ன தோஷ பரிகாரங்களுக்கு நவகிரக சாந்திகள் செய்யலாம், வியாபாரத்தை தொடங்கலாம், புத்தகங்கள் எழுதலாம், பத்திரிகையிலே பிரசுரம் செய்யலாம், கடன் வாங்கலாம், அதாவது முற்பகலே கடன் வாங்கலாம், பிற்பகலே கடன் தீர்க்கலாம். அன்றைய தினம் கிணறு வெட்டினால் சுவையான குடிநீர் கிடைக்கும். ஆகவே கிணறு வெட்டலாம், புதிதாக பதவி ஏற்றுக்கொள்ளலாம் போன்ற அனைத்து காரியங்களுக்கும் திங்கட்கிழமை ஏற்ற ஒரு சுப நாளாகவே அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் யோகினி ஏகாதசி. யோகத்தை செய்வதால் எந்த பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கக்கூடிய ஏகாதசி யோகினி ஏகாதசி. இந்த ஏகாதசி மார்க்கண்டேயரால் சொல்லப்பட்டது. மார்க்கண்டேய முனிவர் அம்சுமாலி என்று சொல்லக்கூடிய குபேரனுடைய பணியாள், அந்த பணியாளுக்கு அம்சுமாலி என்று சொல்லக்கூடிய பணியாளுக்கு குஷ்ட நோய் இருந்தது. அந்த குஷ்டநோய் நிவர்த்திக்காக இந்த ஏகாதசி என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறினார். அதன்படி பெருமாளை வழிபாடு செய்து இந்த ஏகாதசி யோகினி ஏகாதசி என்று பெருமாளை வழிபாடு செய்து குஷ்ட நோய் விலகியது என்று கூறுவார்கள். ஆகவே தோல் நோய் உடையவர்கள் இந்த ஏகாதசி என்று பெருமாளை வணங்கினால் தோல் நோய் குணமாகும் என்று இருக்கிறது. அந்த தோல் நோய்க்கு ஏற்ற நல்ல மருத்துவம் கிடைக்கும். மேலும் அன்றைய தினத்திலே பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுடைய உயரத்திற்கு ஏற்றபடி பெரிய துளசி மாலை அணிவித்து வருவது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் மச்சமுனி சித்தர் ஜெயந்தி. 15 சித்தர்கள் ஒருவர் மச்சமுனி சித்தர். அவருடைய ஜெயந்தி தினம் திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் சித்தர் வழிபாடு செய்பவர்கள் மச்சமுனி சித்தரை வழங்குவது மிகவும் சிறப்பானது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் 6ஆம் தேதி ஜூலை 22 22/7/2025 செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சூரிய உதயத்திலிருந்து மறுநாள் சூரிய உதயத்திற்குள் 3 திதிகள் கூடுகிறது. செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி 6 நிமிடம் வரை துவாதசி திதி. அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை 4 மணி 40 நிமிடம் வரை திரோதசி திதி. அதன் பிறகு சதுர்தசி திதி என்று 3 திதிகள் கூடுகிறது.
ஒரு நாளிலே 3 திதிகள் கூடினால் அதற்கு அவமாகம் என்று கூறுவார்கள். அவமாக உள்ள நாளிலே தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இரவு 7:25 வரை மிருகசீர்ஷம். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். துருவம் நாம் யுகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. மிருகசீர்ஷம் செவ்வாய்க்கிழமை சேரும் போது சித்தியோகம், திருவாதிரையும் செவ்வாய்க்கிழமை சேரும் போது மரணயோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று இரவு 7:25 வரை சித்தியோகம், அதன் பிறகு மரணயோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷம், ருண விமோச்சன பிரதோஷம் என்று கூறுவார்கள். அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் கூடிய காலத்திலே மாலை நேரத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்து கடன் தொகையில சிறு தொகை கொடுத்தாலும் விரைவில் கடன் சுமைகள் தீரும். ஆகவே கடன் சுமை தீர்வதற்காக செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்திலே பிரதோஷ காலத்திலே சிவ வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் நம்முடைய கையில் இருக்கின்ற தொகையில் சிறு தொகையாவது கடனாக திருப்பி கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் கடன் சுமை தீர்ந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் கடன் தீர்ப்பதற்கு, மேலும் அன்றைய தினத்தில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கு, சிவ பூஜை செய்வதற்கு மிக ஏற்றது. என்றால் மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு தேவதையே சிவபெருமான் தான். அதுவும் பிரதோஷ நாளிலே அந்த சிவபெருமானுடைய நட்சத்திரம் வருவது மிகவும் சிறப்பானது. ஆகவே அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து புதன்கிழமை விசுவாச வருஷம் ஆடி மாதம் 7ஆம் தேதி ஜூலை 23 23/7/2025 புதன்கிழமை. புதன்கிழமை என்று இரவு 2:29 வரை சதுர்தசி திதி, அதன் பிறகு அமாவாசை திதி. அன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். மாலை 5:54 வரை திருவாதிரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். வியாகாத நாமயுகம், பத்ரை கிரணம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை என்ற அளவில் இருக்கிறது. திருவாதிரையும் புதன்கிழமையும் சேரும் போது சித்தியோகம், புனர்பூசம் புதன்கிழமையும் சேரும் போது சித்தியோகம். ஆகவே புதன்கிழமை நாள் முழுவதுமாக 60 நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தான் தனிய நாள். சுப காரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். ஆனால் மாத சிவராத்திரியாக இருப்பது அன்றைய தினம் சிவ பூஜை செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரம் சேருவது இந்த சிவராத்திரி அன்று, மாத சிவராத்திரி அன்று மாதம் மாதம் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாத சிவராத்திரி திருவாதிரை சேர்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் கூட சிவபெருமானை வழிபாடு செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தனிய நாளாக இருந்தாலும் தனிய நாள் தோஷம் காலை 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. அதன் பிறகு தனிய நாள் தோஷம் கிடையாது. ஆகவே அன்றைய தினம் அவசியமான நல்ல காரியங்களும் மேலும் சிவ பூஜையும் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விசுவாச வருஷம் ஆடி மாதம் 8ஆம் தேதி ஜூலை 24 24/7/2025 வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அமாவாசை திதி. வியாழக்கிழமை அமாவாசை திதி இரவு 12:41 வரை இருக்கிறது. அதன் பிறகு பிரதம திதி வருகிறது. அன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம்.
மாலை 4:44 வரை புனர்பூசம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம், ஹர்ஷண நாமயுகம், சதுஸ்பாத கரணம், நேத்திரம் ஜீவன் இரண்டும் 0 என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமையும் புனர்பூசம் சேரும் போது அமிர்த யோகம், வியாழக்கிழமையும் பூசம் சேரும் போது சித்தியோகம். ஆக வியாழக்கிழமை நாள் முழுவதுமாக அமிர்த யோகம் சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சர்வ அமாவாசை. அமாவாசைக்கான விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் பிண்டபித்திரி யஜ்யம் என்று சொல்லக்கூடிய யஜ்யம் செய்வதற்கு, மேலும் தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு மிகவும் ஏற்ற தினம். அன்றைய தினம் மாலை 4:44 பிறகு பூசம் நட்சத்திரம் வருகிறது. வியாழக்கிழமை பூசம் சேர்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினத்திலே மாலை நேரத்திலே பூசம் நட்சத்திரம் சேர்கின்ற மாலை 4:44 பிறகு அம்பாள் பூஜை செய்வதற்கு, பொதுவாக தெய்வ பூஜைகள் செய்வதற்கெல்லாம் மிக ஏற்ற தினம். இந்த பூசம் நட்சத்திரம் வியாழக்கிழமையும் சேர்கின்ற மாலை 4:44 பிறகு நீங்கள் எந்த தேவதையை வணங்கினாலும் அந்த தேவதையுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அந்த தேவதையின் அருள் பெறுவதற்காக வியாழக்கிழமை மாலை நேரத்திலே தயிர் சாதம் படையல் வைப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாச வருஷம் ஆடி மாதம் 9ஆம் தேதி ஜூலை 25 25/7/2025 வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பிரதம திதி இரவு 11:23 வரை பிரதம திதி. அதன் பிறகு துதிய திதி. அன்றைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம், மாலை 4 மணி வரை பூசம் நட்சத்திரம். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம், வஜ்ரம் நாமகம், அதன் பிறகு சித்தி நாமகம், கிம்ஸ்து கணகரணம், நேத்தனம் ஜீவன் இரண்டும் 0 என்ற அளவில் இருக்கிறது. பூசமும் ஆயில்யமும் வெள்ளிக்கிழமை சேரும் போது மரணயோகம். ஆக வெள்ளிக்கிழமை நாள் முழுதும் மரணயோகம். ஆகவே அன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அன்றைய தினம் இஷ்டி என்று பஞ்சாங்கத்தில் போடப்படும். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று பொருள். அன்றைய தினத்திலே தெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு, தெய்வஸ்தலங்களுக்கு, இஷ்ட தெய்வங்களுக்கு தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். இஷ்ட தெய்வம் கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்தால் நினைத்தது கைகூடும். அன்றைய தினம் சிராவண சுத்தம், சிராவண மாதம் அன்றைய தினம் முதற்கொண்டு ஆரம்பிக்கிறது. தெலுங்கு பேசும் மக்களுக்கும் கன்னடம் பேசுகின்ற மக்களுக்கும் அன்றைய தினம் முதற்கொண்டு சிராவண மாதம். ஆகவே அன்றைய தினம் முதற்கொண்டு ஆடி மாதத்தின் தோஷம் கிடையாது என்று கூறுவார்கள். சிராவண மாதம் என்று ஆரம்பிப்பதனால் ஆடி மாதம் தோஷம் என்பது ஆடி அமாவாசை மட்டுமே இருக்கிறது. ஆடி அமாவாசைக்கு பிறகு ஆடி மாத தோஷம் கிடையாது. ஆகவே ஆவணி மாதத்தில் எப்படி நல்ல பலன்கள், நல்ல நிகழ்ச்சிகள் நடத்தலாமோ அதை நடத்தலாம் என்றும் சிலர் கூறுவார்கள். ஆகவே ஆடி அமாவாசையான 8ஆம் தேதி ஆடி 8 வியாழக்கிழமைக்கு பிறகு அவசியமான நல்ல காரியங்கள் அனைத்தும் தாராளமாக செய்யலாம். அன்றைய தினம் பிரதிவாத பயங்கரம் அண்ணன் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் என்று சொல்லக்கூடியவர் வேதாந்த தேசிகருக்கு சிஷ்யனாக இருந்து வாதங்கள் செய்தவர். அவரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றத்தனமாக அன்றைய தினம் அமைந்திருக்கிறது. காஞ்சிபுரத்திலே பிறந்தவர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு அருகிலேயே அவருடைய வீடு இருந்தது. அடுத்து அன்றைய தினம் தெய்வ காரியங்கள் செய்யலாம், சுப காரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அடுத்து சனிக்கிழமை, விசுவாச வருஷம் ஆடி மாதம் 10ஆம் தேதி ஜூலை 26 26/7/2025 சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று இரவு 10:42 வரை துதிய திதி, அதன் பிறகு திருத்திய திதி. பகல் 3:52 வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதன் பிறகு மகம் நட்சத்திரம். வெதிபாதன அமைகும் பாலவக்ரணம் நேத்திரம் ஜீவன் இரண்டும் 0 என்ற அளவில் இருக்கிறது. ஆயில்யமும் சனிக்கிழமையும் சேரும்போது மரணயோகம், மகம் சனிக்கிழமையும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே சனிக்கிழமை என்று பகல் 3:52 வரை மரணயோகம், அதன் பிறகு அமிர்த யோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை தெரியக்கூடிய தினம். சனிக்கிழமை என்று மாலை நேரத்திலே மேற்கு வானத்திலே சூரியன் அஸ்தமிக்கும் போது மெல்லிய கோடாக மூன்றாம் பிறையான சந்திரன் தெரியும். அதை தரிசனம் செய்தால் ஆயுள் விருத்தி, தொழிலும் விருத்தி அடையும். ஆகவே உங்களுடைய தொழில் விருத்தி அடைவதற்காக, ஆயுள் விருத்தி அடைவதற்காக சனிக்கிழமை என்று மாலை நேரத்திலே சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் விதிபாத சிராதம், சிராதங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினம். மேலும் அன்றைய தினத்திலே தில ஹோமங்கள் செய்வதற்கு, தில தர்ப்பணங்கள் செய்வதற்கு, முன்னோர்கள் விட்டு சென்ற கடமைகளை செய்வதற்கும் மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. சனிக்கிழமையாக இருப்பதனால் அன்றைய தினம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கும் மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள். முதலில் துலா ராசி. ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை காலை 6:12 முதல் ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை காலை 8:15 வரை சந்திராஷ்டகம். துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டகம். ஆக துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமையும் ஜூலை 21 திங்கட்கிழமையும் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை காலை 8:15 முதல் ஜூலை 24 வியாழக்கிழமை பகல் 10:59 வரை சந்திராஷ்டகம். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை, ஜூலை 23 புதன்கிழமை இந்த 2 நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை 24 வியாழக்கிழமை பகல் 10:59 முதல் ஜூலை 26 சனிக்கிழமை பகல் 3:52 வரை சந்திராஷ்டகம். ஆக தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை 24 வியாழக்கிழமை, ஜூலை 25 வெள்ளிக்கிழமை, ஜூலை 26 சனிக்கிழமை இந்த 3 நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களை நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வாறு அவசியம் செய்ய வேண்டியிருந்தால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ வணங்கிவிட்டு நல்ல காரியங்களை செய்யலாம். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.